இனி உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் எவ்வளோ சிம்பிளாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஜெய் ஜெகநாத். ଆଜି ସିମ୍ପଲ୍ ଗୋଟେ ଚିକେନ୍ ଗ୍ରେଭି ଏତେ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି କରିବ ତ ଏତେ ବି ଟେଷ୍ଟ ରହିବ, ବଢ଼ିଆ ରହିବ। இது சிக்கன் வந்து பேச்சுலர் சிக்கன் தான், ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வினிகர் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. அந்த சிக்கனோட ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள், தயிர், சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வைக்கணும். சிக்கன் ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ ନାହିଁ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ଲୁଣ, ହଳଦୀ ଟିକେ ଦେଇ, ଗରମ ମସଲା ଟିକେ, ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦହି ପକେଇକି ଟିକେ 5 ମିନିଟ୍ସ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଚିକେନର ବଢ଼ିଆ ସଫ୍ଟନେସ୍ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ கொஞ்சமாக நீங்கள் சிக்கனில் தயிர் போட்டு வச்சிங்களன்னாவே சிக்கனோட அந்த சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈவனாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி உப்பு, மஞ்சத்தூள், தயிரெல்லாம் வர அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். இது சீக்கிரமாக பண்ணுறதுக்காக தான். நார்மலாக மெதுவாக பண்ணி அந்த வெங்காயம் மிக்ஸ் பண்ணுற டைமெல்லாம் இல்லாமல் சீக்கிரமாக ஃபட்டாஃபட் பண்ணுறதுக்காக இந்த சிக்கன் ரெசிபி நம்ம மண் சட்டியில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ସବୁ ମିକ୍ସ କରିକି ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ପିଆଜ ବି ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ୟୁଜ୍ କରିବ। ମାଟି ହାଣ୍ଡିରେ ଚିକେନ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ நான் மஸ்டர்ட் ஆயில் தான் போடுறேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த சிக்கனுக்கு மண் சட்டியில் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுறதுக்காக வெங்காயமெல்லாம் நான் பேஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை லவங்கம், கொஞ்சமாக வந்துட்டு அந்த கல்பாசி இருக்குல்ல அதுவும் போட்டிங்களன்னாவே சிக்கனோட டேஸ்ட் நல்லா வரும். எல்லாமே போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வெடிக்கிற அளவுக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தனியாவும் சீரகமும் நான் வறுத்து வச்சுருக்கிறது. நான்வெஜ்ஜுக்கு போட்டால் நல்லாயிருக்கும்னு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ଟିକେ ଧନିଆ ଜିରା ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ଟିକେ ତେଲରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତେଜପତ୍ତା ଟିକେ, ଗୋଟେ ଏଲାଇଚି, ଗୋଟେ ଦାଲଚିନି ପକେଇ ଦଉଛି। ସବୁ ପକେଇକି ଟିକେ ବନ୍ଦ କରିକି ରଖିବ, ସେ ଉପର ପଡ଼ିବ ନା ସେଇଟା ପାଇଁ। பச்சை மிளகா போட்டுட்டு இவர் மூடி வச்சிருவாரு. அது பட்டு பட்டுன்னு வெடிக்கிறது வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. அது கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டோம்னா அந்த எண்ணெய்லாம் இதுவாகாது. பச்சை மிளகா போட்டுட்டு அதுக்காக தான் இது. கருவேப்பிலை போடாமல் பச்சை மிளகா தான் கட் பண்ணி போட்டிருக்கோம். வெங்காயம் வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. வெங்காயம் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுவும் கரெக்டாக வெங்காயம் மேக்ஸிமம் சிக்கனுக்கு வந்து நான் கட் பண்ணி போட்டு தான் பண்ணுவேன். இது சீக்கிரமாக பண்ணணுன்றதால வெங்காயம் பேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் போடும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மண் சட்டியில் வந்துட்டு ரொம்ப போட்டு கிண்டாமல் மெலிசாக அதை மிக்ஸ் பண்ணாமல் மண் சட்டி வந்து உடையாது.
କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇକି ପିଆଜ ପେଷ୍ଟ ଟିକେ ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ତାପରେ ପିଆଜ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ସାଙ୍ଗରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ନା ଟମାଟର ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ, ନାଇଁ ତ ସେ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଇଞ୍ଜି ପୁଣ୍ଡ ପେଷ୍ଟ நல்லா ஃப்ரை பண்ணோம். ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடவே வந்துட்டு நான் தக்காளி அரைச்சி போடுறதுனால போடலாம், இல்லைன்னா தக்காளி வந்து போடாமல் கூட இருக்கலாம். ஏன்னா தயிர் போட்டிருக்கோம். நல்லா போட்டுட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கின உடனே தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நான்வெஜ் எல்லாம் வெங்காயம் கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போது நான் ஒரிசாவில் வந்துட்டு வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டுட்டு தேங்காயெல்லாம் போடவே மாட்டாங்க. வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அந்த வெங்காயம் ஃபுல்லாக பேஸ்ட் ஆகும்போது தான் நம்ம குழம்பு செஞ்சால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா வரும்ன்ட்டு. இந்த குழம்பு வந்து நான் பண்ணல, அவர் தான் பண்ணுறாங்க. அவர் என்னென்ன ஸ்டைலில் பண்ணுறாரோ அதுதான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே. வெங்காயம் வந்து ஃபுல்லாக நல்லா பேஸ்ட்டாக என்ன கொஞ்சம் டைம் ஆகிட்டு வாங்கிட்டு வந்ததால் உடனே பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக வெங்காயத்தை அரைச்சி போட்டாச்சு. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2ଟା ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ମାଟି ହାଣ୍ଡିରେ ନା କରିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଟାଇମ୍ ହାଇରେ ରଖିକି କରିବ ନାହିଁ। ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସେ ଏଇଟା ମୁଁ କୋରାପୁଟରେ ନେଇକି ଆସିଛି, ଟିକେ ଥିକ୍ ମାଟି ହାଣ୍ଡି, ସେଇଟା ବି ବେଶୀ ବଢ଼ିଆ ଅଛି, କିଛି ଖରାପ ହେବ ନାହିଁ। ନର୍ମାଲ ଜିନିଷର ମାଟି ହାଣ୍ଡି କିଣିବା ଟାଇମ୍ରେ ପତଳା ଟାଇପ୍ର କିଣିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ଭଲ ରହିବ ନାହିଁ। ଏଇଟା ଥିକ୍ ଅଛି, ବେଶୀ କମ୍ ରେଟ୍ରେ ଆମେ କିଣିକି ଆସିଲା। ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ଏତିକି ମାଟି ହାଣ୍ଡି ନା 800 ରୁପିସ୍ ନାଇଁ ତ 500 ରୁପିସ୍ ଏମିତି ବାର୍ଗିନ୍ କରୁଛନ୍ତି। ଛୋଟ ସାଇଜ୍, ଏଇଠି ଟିକେ ବଡ଼ ସାଇଜ୍, ଫିର୍ ବି ଆମେ 150 ରୁପିସ୍ର କୋରାପୁଟରେ କିଣିକି ଆସୁଛି ଏଇଟା। இந்த மண் சட்டி வந்து ஊரில் ஒரிசாலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஒரிசால இது வந்து 150 ரூபாய் தான். அவ்வளோ பெருசாகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப கனமாகவும் இருக்கும். ஹைதராபாத்தில் வந்து இதே மண் சட்டி வந்து கொஞ்சம் சின்ன சைஸே வந்து 500 ரூபா 600 ரூபா அப்படின்னு பார்கெயின் பண்ணாங்க. ஆனால் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. நல்லா அந்த மூடியெல்லாம் சேர்த்தே வந்து நாங்கள் ஒரு 2 செட்டு வாங்கினோம். 2 செட்டு வந்து 500 ருபீஸ்க்கு தான் வாங்கினோம். அவ்வளோ கம்மியாக இருந்தது அந்த மூடி எல்லாமே சேர்த்து. தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து அதுவும் அரைச்சி போட்டாச்சு. ଟମାଟର ବି ଗୋଟେ ଟମାଟର ସେଇଟା ବି ପେଷ୍ଟ କରିକି ପକେଇ ଦେଇଛନ୍ତି। ହଳଦୀ ଟିକେ, ଲୁଣ ଟିକେ, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ, ଧନିଆ ପାଉଡ଼ର ଆଉ ଗରମ ମସଲା ଘରେ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ଟିକେ ପକେଇକି ଭଲ ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ୍ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டோம்னா 2 ஸ்பூன் தனியா பவுடர். ஆல்ரெடி அதுலேயும் வந்து கரம் மசாலா சிக்கன் மிக்ஸ் பண்ணும்போது போட்டிருக்கோம். அதனால் காரம் ஜாஸ்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக பார்த்துட்டு போடணும். கொஞ்சமாக எல்லாமே போட்டுட்டு கரம் மசாலா பவுட்ரு வந்து வீட்டில் ரெடி பண்ணது தான் யூஸ் பண்ணுறோம். ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வரைக்கும் தண்ணி எதுவும் போடல. மசாலா ஃபுல்லாக எண்ணெய் வெளியாகிற போது மட்டும் நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதே போடணும். இது வரைக்கும் நாங்கள் உப்பு போடல, ஏன்னா சிக்கனில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தயிர் வந்து நான்வெஜ் எது பண்ணாலும் வந்து ஒரிசாவில் வந்துட்டு மட்டன் வந்து ரொம்ப சாஃப்டாக ஆனோன்னா பப்பாளி காய் இருக்குல்ல, அதை கட் பண்ணி போட்டுட்டு அது கூடவே வேக வச்சிட்டிங்களன்னா செம்ம சாஃப்டாகிடும் மட்டனு, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னாவே போதும், சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுட்ரும் தனியா பவுட்ரும் இப்போ தான் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற போது நல்லா மிக்ஸ் பண்ணாவே கரெக்டாக இருக்கும். நல்லா மசாலா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னாவே சிக்கன் வந்து எடுத்துகிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஆயில் வந்து நாங்கள் கம்மியாக தான் போட்டிருக்கோம், ஏன்னா சிக்கனில் வந்து ஃபேட் இருக்கும்ல, அதுக்கப்புறமா ஆயில் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு மிதக்கிற மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக. ତେଲ ବେଶୀ କମ୍ ପକେଇ ଦେଉଛି। ଚିକେନ୍ ଅଲରେଡ଼ି କିଣିବା ଟାଇମ୍ରେ ଦେଖିବ ତ ସେ ଫ୍ୟାଟ୍ରେ ବେଶୀ ରହିବ ନା, ସେ ଚିକେନ୍ରେ ସେ ଟିକେ ତେଲ କମ୍ ପକେଇବ ତ ଭଲ। சிக்கனோட லெக் பீஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிக்கன் வந்து கரெக்டாக வேகும். மண் சட்டியில் எப்போவுமே வேக வைக்கும் போது வந்து சிக்கன் பாதி வெந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்களா அந்த சூட்லேயே கூட வெந்துடும். அதனால ரொம்ப சிக்கன் வந்து வேக வைக்கணும் மண் சட்டியில் பண்ணும்போது. நார்மலாக அந்த சூடு வந்து எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ஊரில் கிராமத்துல எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சின்னு இருக்கும்போது கொஞ்சம் பாதி வேக்காட்டு இருக்கும்போது ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த அடுப்புலேயே விட்டுருவாங்க. அது நல்லா வெந்துடும், குழம்பு சுண்டுன மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த மண் சட்டியோட ஹீட் வந்து ரொம்ப நேரம் இருக்கும். ଚିକେନ୍ ଚପ୍ ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଗାଁର ଆପଣ ଦେଖିବ ନା, ବେଶୀ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ସେ ନିଆଁର ସେମିତି ବନ୍ଦ କରିକି ଛାଡ଼ିଦେବ। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ମାଟି ହାଣ୍ଡିର ହିଟ୍ ସବୁବେଳେ ବେଶୀ ଟାଇମ୍ ରହିବ, ସେଇଥିପାଇଁ ବେଶୀ ଓଭର କୁକ୍ ହେବା ପାଇଁ ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ଟିକେ ପାଣି ରହିବା ଟାଇମ୍ରେ ବନ୍ଦ କରିଦେବ, ସେ କରେକ୍ଟ ସିଝିବା ପାଇଁ ବି ଠିକ୍ ରହିବ। சிக்கன் ஃபுல்லாக போட்டுட்டு நான் இதை வந்து கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறாங்க. கரம் மசாலா கரெக்டாக, கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சம் போட்டாச்சு, பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிக்கனை அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்காம அந்த மசாலாவிலே ரொம்ப நல்லா வெந்துட்டோன்னே அதுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணி எவ்வளோ கிரேவி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டாக சுடு தண்ணியாக அந்த அளவுக்கு கிரேவி மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து கரெக்டாக எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றாமே மேலே பாருங்கள் எண்ணெய் மிதக்கிற மாதிரி கொத்தமல்லி வந்து நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டோம்னாவே போதும். செம்மையான சீக்கிரமாக பண்ணுற ஒரு ஃபாஸ்ட் சிக்கன் கிரேவி குழம்பு. சாப்பாடு கூட வெஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எந்த மசாலாவும் வேணாம், வெங்காயம் மட்டும் போட்டால் போதும். ଗରମ ପାଣି ଟିକେ ପକେଇକି ସେ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର କରୁଛନ୍ତି। ବଢ଼ିଆ ଗୋଟେ ମାଟି ହାଣ୍ଡିର ଚିକେନ୍ ଗ୍ରେଭି ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି ବେଶୀ ମସଲା କିଛି ନାହିଁ, ଦେଶିଆ ଟାଇପ୍ର ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ।
சிக்கனில் வந்து நம்ம சுடு தண்ணி மட்டும் தான் ஊற்றிருக்கோம். எந்த தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றாமையே வெங்காயத்தோட பேஸ்ட்லேயே சிக்கன் குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயம் நிறைய போட்டால் சிக்கன் வந்து ஒரு ஸ்வீட்னஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஸ்வீட்னஸ் எதுவுமே இல்லாமல் கிரேவி செம்மையாக இருக்கும். தேங்காயெல்லாம் இல்லாமல் வெறும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுல ஒரு குழம்பு மண் சட்டியில். ஒரிசாவில் வந்து இந்த மாதிரி சீக்கிரம் சீக்கிரமாக வெங்காயம் பேஸ்ட் பண்ணி அழகாக சூப்பராக குழம்பு பண்ணுவாங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் செம்ம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.